ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெஜ்ஜு குருமா தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் ஒரு 10 பீன்ஸு, ஒரு 5 உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு 2 கேரட் எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கேரட் வந்துட்டு 4ஆக கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விரல் சைஸ் தட்டில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். பாதி தேங்காயில் கசகசா வந்துட்டு ஒரு டீஸ்பூனும், 15 முந்திரியும், 2 பட்டையும், ஒரு 3 ஏலக்காவும் போட்டு சோம்பும் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு, ஸ்டவ்வில் வச்சு எண்ணெயை ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு 3 வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு 2 டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும். ஒரு 3 தக்காளி நல்லா வதக்கிடுங்க. உப்பு போட்டு வதக்குங்க. அப்போது தக்காளி நல்லா சாஃப்டாகி வரும். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் தனியா மல்லிப்பொடி தூள் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கங்க. வதக்கிட்டு கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த மசாலையிலே நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் நம்ம வேக விடலாம். அந்த காயெல்லாம் நல்லா வெந்ததுமே குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற விழுதி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. எவ்வளோ உங்களுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிக்கலாங்க. சூப்பரான சுவையான வெஜ் குருமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன்.